ஆங்கில புத்தாண்டையொட்டி சந்தனக்காப்பு அலங்காரத்தில் காட்சியளித்த கன்னி காளியம்மன். கோவில் நகரமான காஞ்சிபுரத்தில் பல்லவர்களின் குல தெய்வமான பழமை வாய்ந்த அருள்மிகு கன்னி காளியம்மன் கோவிலில் சந்தனக்காப்பு சிறப்பு அலங்காரத்தில் அருள்பாலித்த அம்மனை ஏராளமான பக்தர்கள் வேண்டி விரும்பி சுவாமி தரிசனம் செய்தனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு கோவில் நகரமான காஞ்சிபுரத்தில் உலக புகழ்பெற்ற கோவில்கள் மட்டுமல்லாமல் பிரசித்தி பெற்ற பழமை வாய்ந்த கோவில்களிலும் பொதுமக்கள் காலை முதலே சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். அந்த வகையில் பல்லவர்களின் குல தெய்வமானதும் பல்லவர்கள் வழிபட்டதும் பெரிய காஞ்சிபுரம் வாணிப தர்ம பரிபாலன சங்கம் நிர்வகித்து வருவதுமான பழமை வாய்ந்த அருள்மிகு கன்னி காளியம்மன் கோவிலில் சந்தன காப்பு சிறப்பு அலங்காரத்தில் கன்னி காளியம்மன் பக்தர்களுக்கு காட்சியளித்து அருள்பாலித்தார். அதனையொட்டி கோவில் கருவறை முழுவதும் பல்வேறு மலர் மாலைகள் தோரணமாக அலங்கரித்தும் அம்பாளுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்று பல்வேறு மலர் மாலைகளால் அலங்கரிக்க சந்தன காப்பு சிறப்பு அலங்காரத்துடன் காட்சியளித்த கன்னி காளியம்மனை ஏராளமான பக்தர்கள் தங்களது குடும்பத்தாருடன் வருகை புரிந்து வேண்டி விரும்பி சுவாமி தரிசனம் செய்து வழிபட்டு சென்றனர். மேலும் வந்திருந்த அனைத்து பக்தர்களுக்கும் அன்னதானங்களும் அம்பாளின் அருள் பிரசாதங்களும் வழங்கப்பட்டது. தொடர்ந்து முப்பதாம் ஆண்டாக ஆங்கில புத்தாண்டையொட்டி திருக்கோவிலில் கன்னி காளியம்மனுக்கு சந்தனக்காப்பு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.